sundakkai kulambu நம்ம தமிழ்நாட்டுடைய ட்ரெடிஷ்னல் recipe இதுவும் ஒன்று. கல்யாண வீட்டு வத்த குழம்புன்னு சொல்லுவாங்க. காஞ்ச சுண்டைக்காயில் செய்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ட்ரெடிஷ்னல் recipe. இப்போது நம்ம பச்சை சுண்டைக்காய் வச்சு கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் sundakkai kulambu செய்யலாம். சுண்டைக்காயில் வந்து காம்பு இருக்கும், அதை தனியாக எடுத்து போட்டுருங்க. சுண்டைக்காய் வந்து இதை போல் லைட்டாக இடிச்சுக்கோங்க. இடித்த சுண்டைக்காய் வந்து மோர் கலந்த தண்ணியில் வந்து போட்டு வைங்க. அப்போ தான் வந்து சுண்டைக்காய் வந்து கருப்பாகாமல் இருக்கும். இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். காஞ்ச சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு வெடிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வெங்காயம் இப்படி பொன்னிறமாக வதங்கின உடனே சுண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த சுண்டைக்காய் வந்து இந்த வெங்காயம் எண்ணெய் கூட வந்துட்டு நல்லா வதங்கணும். ஸ்டோவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. நடு நடுவில் ஓப்பன் பண்ணி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயிலே வதங்கும்போது பார்த்தீங்கன்னா சுவையாக இருக்கும். இது கூட நல்லா ஒரு பழுத்த தக்காளி நீல வாக்கில் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொடியுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளி எடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசல் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சுண்டைக்காய் வந்து எண்ணெயிலே முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா குழம்பு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. குழம்பு நல்லா சுண்டி வந்து எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். sundakkai kulambu கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சாதத்து கூட சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும்.